அனைவருக்கும் வணக்கம். திருப்பரங்குன்ற மலை குறித்து மிகப்பெரிய சர்ச்சையானது எழுப்பப்பட்டு வந்தது. இது திருப்பரங்குன்றம் மலையா, சிக்கந்தர் மலையா, சமணர் மலையா என்று ஒவ்வொருவரும் தங்களுக்கு இந்த மலையை சொந்தம் கொண்டாடினார்கள். அதை தவிர திருப்பரங்குன்றம் மலை மீதுள்ள சிக்கந்தர் அலுவாலியா தர்காவில் ஆடு கோழி பலியிட எங்களுக்கு உரிமை இருக்கிறது என்ற பிரச்சனையானது உருவானது. இதற்கு காரணம் என்னவென்றால், கடந்த டிசம்பர் மாதம் ராஜபாளையத்தைச் சேர்ந்த அபுதாகி என்பவர் ஆடு கோழிகளை தூக்கி வந்து பலியிட வந்தார். அப்பொழுது மலை அடிவாரத்திலுள்ள காவல்துறையினர் அவரை தடுத்து நிறுத்தி, இந்த மலை மீது ஆடு கோழி பலியிட தடை விதிக்கப்பட்டுள்ளது, எனவே பலியிட முடியாது என்று தடுத்து நிறுத்தினர். அதன் பிறகு அங்கு சில சர்ச்சைகள் ஏற்பட்டு காவல் நிலையம் வரை சென்று சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். இத்துடன் பிரச்சனை முடியாத நிலையில் வக்பு வாரிய தலைவரும் திமுக எம்பியுமான நவாஸ் கனி என்பவர் திருப்பதி திருப்பரங்குன்ற மலை மீதுள்ள காசி விஸ்வநாதர் படிக்கட்டில் அமர்ந்து அசைவ உணவை சாப்பிட்டு சமூக வலைத்தளங்களில் பதிவு செய்தது மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கியது. அதன் பிறகுதான் இந்து முன்னணி சார்பில் வேல் யாத்திரை என்று புறப்பட்டார்கள். அந்த வேல் யாத்திரை பல்வேறு மாவட்டத்தில் தடுத்து நிறுத்தப்பட்டாலும் திருப்பரங்குன்றம் மலையிலுள்ள கோவிலில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட இந்துக்கள் ஒன்று கூடி தமிழக அரசுக்கு எதிராகவும் மற்றும் இது திருப்பரங்குன்றம் மலைதான் என்றும் அவர்கள் கோஷமிட்டது மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கியது. இந்த நிலையில் மதுரை உயர்நீதி சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி அன்று மாலையே திருப்பரங்குன்றம் அருகில் வேல் மாநாடு, அதாவது வேல் யாத்திரை மாநாடானது மிக பெரிய அளவில் நடைபெற்றது. அதன் பிறகு மதுரையில் முருகபக்தர்கள் மாநாடு சுமார் ஐந்து லட்சம் பேர் பங்கு கொண்டது நடத்தப்பட்டது. இந்நிலையில்தான் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்குகளானது தாக்கல் செய்யப்பட்டன. அதாவது திருப்பரங்குன்றம் மலையில் விலங்குகளை பலியிட தடை விதிக்குமாறு இந்து மக்கள் கட்சியின் மதுரை மாவட்ட தலைவர் சோலைக்கண்ணன் மனு தாக்கல் செய்திருந்தார். அதேபோல மலையில் உள்ள நெல்லித்தோப்பு பகுதியில் இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்துவதற்கு தடை விதிக்குமாறு ராமலிங்கம் என்பவரும் கந்தர் மலையை சிக்கந்தர் மலை என அழைப்பதற்கு தடை விதிக்குமாறு பரமசிவம் என்பவரும் மனு தாக்கல் செய்தார்கள். இதைத் தவிர தர்கா நிர்வாகிகள் சார்பிலும் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இடையிலே லட்சுமி சிவேசான பட்டாச்சாரிய மகா சுவாமிகள் என்பவர் இது சமணர் மலை என்று அறிவிக்க கோரி அவரும் மனு தாக்கல் செய்திருந்தார்.
இப்படி ஒவ்வொருவரும் மலையை தங்கள் சொந்தம் கொண்டாட இந்த வழக்கானது மதுரை டிவிஷன் பெஞ்ச் நீதிபதிகள் ஸ்ரீமதி மற்றும் நீதி நீதிபதி நிசாபானு முன்னிலையில் விசாரணைக்கு வந்தபொழுது நிசாபானு இந்த வழக்கை தள்ளுபடி செய்துவிட்டார். நீதிபதி ஸ்ரீ ஸ்ரீமதி அவர்கள், இது திருப்பரங்குன்ற மலை, ஆடு கோழி பலியிட தடை உள்ளது, நீங்கள் அது குறித்து உங்கள் அனுமதி வேண்டுமென்றால் நீங்கள் சிவில் கோர்ட் அணுகவும் என்று தீர்ப்பளிக்கிறார். இரு நீதிபதிகள் இரு வேறுபட்ட தீர்ப்பு வழங்கியதால் மதுரை உயர்நிலை உயர் நீதிமன்ற கிளையின் மூன்றாவது நீதிபதியான விஜயகுமார் அவர்கள் முன்னிலையில் இது விசாரணைக்கு வந்தது. இந்த விசாரணையில் வருகின்ற பொழுதுதான் நீதிபதிகள் சொன்னது என்னவென்றால், தர்கா சார்பாக இந்த தர்கா அமைந்துள்ள பகுதியானது சிக்கந்தர் மலை என்று வரலாற்று ரீதியாக எங்களிடம் சான்று உள்ளது என்று ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறாம் ஆண்டின் வருவாய் பிரிவு ஆவணங்களை காட்டினார்கள். அதை தவிர தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் வாதிடுகையில், இங்கு ஆடு கோழி பலியிடுதல் என்பது இஸ்லாமியரின் மத நடைமுறை, அதற்கு தடை விதிக்க முடியாது என்று அவர்கள் கோரிக்கை வைத்தனர். அது மட்டுமல்லாமல் நெல்லித்தோப்பு என்பது இஸ்லாமியருக்கு சொத்தாக அறிவிக்கப்பட்ட நிலையில் அங்கு தொழுகை நடத்த நடத்த வேண்டுமா வேண்டாமா என்பதற்கு இந்த பக்தர்கள் எதிர்ப்பு காட்ட முடியாது என்று அவர்கள் கூறினார்கள். இந்த நிலையில் இந்திய தொல்லியல் துறையும் இதில் ஒரு மனுவை தாக்கல் செய்து விளக்கம் அளித்துள்ளது. அவர் அளித்த விளக்கமானது, திருப்பரங்குன்ற மலையின் நூற்றி எழுபத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவும் இந்திய தொல்லியல் துறையில் பாதுகாக்கப்பட்ட சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்திய தொல்லியல் துறையில் கட்டுப்பாட்டில் உள்ள இடத்தில், அது மலை மீது ஆடு கோழி பலியிட முடியாது என்று மத்திய அரசின் கூடுதல் சாலிசிட்டர் ஜெனரல் தனது வாதங்களை முன்வைத்தார். அது மட்டுமல்லாமல் மலையில் உள்ள ஜெயின் குகைகளில் பச்சை வண்ணம் பூசப்பட்டுள்ளது. இது குறித்து இந்திய தொல்லியல் துறை காவல்துறையில் வழக்கு பதிவு செய்துள்ளது. அதாவது இந்த மொத்த மலையும் இந்திய தொல்லியல் துறைக்கு சொந்தமானது என்பதை அவர் தெரிவித்துள்ளார்கள். அதை தவிர இந்திய தொல்லியல் கழகத்தின் இரண்டு அறிவிப்புகளை சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தொன்பதாம் தேதியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதியும் வெளியிட்ட இரு அறிவிப்புகளில் திருப்பரங்குன்றத்தில் மேற்கு சரிவில் பஞ்ச பாண்டவர் படுகை, சிக்கந்தர் மலையின் உச்சியில் மசூதிக்கு பின்புறம் உள்ள குகை ஆகியவை இந்திய தொல்லியல் துறையில் நினைவு சின்னங்களாக, பாரம்பரிய சின்னங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது என்ற ஆவணங்களை தந்தார்கள். எனவே இந்த மலையானது சிக்கந்தர் மலை என்று கூறப்பட்டதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. இது தொல்லியல் துறையின் அறிவிப்பில் தெளிவாக தெரிகிறது. எனவே இது சிக்கந்தர் மலை அல்ல என்ற தீர்ப்பை நீதிபதி வழங்கினார்கள். இந்த திருப்பரங்குன்ற மலையின் ஒரு பகுதியில் சிக்கந்தர் பாதுஷா அலுவாலியா தர்கா அமைந்துள்ளது என்று மட்டுமே அந்த மனுவில் உள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் லண்டன் பிரிவி கவுன்சிலில் வழங்கப்பட்ட தீர்ப்பில் இந்த நூற்றி எழுபத்தி ரெண்டு ஏக்கர் நிலப்பரப்பும் கோவிலுக்கு சொந்தமானது என்றும் அங்குள்ள தர்கா மற்றும் நெல்லித்தோப்பு பகுதியில் உள்ள முப்பத்தி மூணு சென்ட் மட்டுமே தர்காவுக்கு சொந்தமானது என்று அவர்கள் தெளிவுபடுத்தியுள்ளார்கள். அதை மட்டுமல்லாமல் நெல்லித்தோப்புக்கு செல்லுகின்ற பகுதிக்கு உள்ள படிக்கட்டுக்கள் காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு செல்லும் வழியில் உள்ளது, கோவிலுக்கு சொந்தமானது. எனவே அந்த படிக்கட்டுக்களை சேதப்படுத்தவோ அல்லது அவமதிப்போ செய்யக்கூடாது என்று நீதிபதி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். எனவேதான் பழங்கால நினைவுச் சின்னங்கள் மற்றும் தொல்லியல் தலங்கள் விதிகளின்படி தொல்லியல் துறையின் அனுமதி இல்லாமல் அங்கு எந்தவித மாற்றமும் செய்ய முடியாது, விலங்குகளை பலியிட முடியாது, அதை அனுமதிக்க முடியாது என்று நீதிபதி விஜயகுமார் அவர்கள் தெளிவாக உத்தரவிட்டுள்ளனர். அதுவும் இல்லாமல் அதை மீறி அனுமதியை வழங்குவது என்பது தொழில் சட்டத்துக்கு எதிரானது. எனவே திருப்பரங்குன்ற மலையில் விலங்குகளை பலியிட தடை விதிக்கப்படுகிறது என்று உத்தரவில் கூறியுள்ளார்கள். மற்றும் தர்கா அமைந்துள்ள பகுதிக்கு நெல்லித்தோப்பு வழியாக செல்ல வேண்டும். இப்படி செல்லுகின்ற பொழுது அந்த படிக்கட்டின் வழியாக காசி விஸ்வநாதர் கோயில் வழியாக முருகனின் வேல் கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. எனவே அந்த படிக்கட்டை பாதுகாக்க வேண்டும். அது கோவிலுக்கு சொந்தமானது, அதில் எந்த விதமான சேதமும் இருக்கக்கூடாது என்று இறுதியான ஒரு தீர்ப்பை மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தின் மூன்றாவது நீதிபதி தந்துள்ளார். அதாவது இந்த மலை சிக்கந்தர் மலையும் அல்ல, சமணர் மலையும் அல்ல, இது திருப்பரங்குன்ற மலை. இந்த மலையில் தொல்லியல் சட்டப்படி ஆடு கோழி பலியிட தடை விதித்து உத்தரவு பிரிக்கப்பட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் நெல்லித்தோப்பு பகுதியில் தொழுகை நடத்துவதற்கு இரண்டு நாட்கள் மட்டுமே அனுமதி. அந்த அனுமதியும் ரம்ஜான், பக்ரீத் காலங்களில் கடுமையான நிபந்தனைக்கு உட்பட்டு வழங்கப்படும். அங்குள்ள இந்து பக்தர்களுக்கு எந்த வகையிலும் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது என்று தெளிவாக தீர்ப்பளித்து உத்தரவிட்டுள்ளார்.